இந்தியாவில் திருமணங்களுக்காக மட்டும் ஓராண்டில் பத்து லட்சத்து எண்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருப்பது தெரியவந்துள்ளது. இது சந்தையில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுகிற ஏற்படுத்துகிறது என்பதை தற்போது விரிவாக பார்க்கலாம்.
திருமணம் என்பது இந்தியாவை பொறுத்தவரை திருவிழாதான். குறிப்பாக திருமணங்களுக்கு செய்யப்படும் அதிக செலவுகள் காரணமாக சர்வதேச அளவில் இந்திய திருமணங்கள் பிக் ஃபேட் இந்தியன் வெட்டிங் என அழைக்கப்படுகின்றன. சமீபத்தில் தனியார் நிறுவனம் ஒன்று நடத்திய ஆய்வில் இந்தியாவில் சராசரியாக திருமணத்திற்கு பனிரண்டு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் செலவு செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தனிநபர் வருமானம் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாயாக உள்ள நிலையில் அதனை விட ஐந்து மடங்கு அதிகமாக இந்தியர்கள் திருமணங்களுக்கு செலவிடுகின்றனர். இந்திய திருமணங்களுக்கான செலவுகளில் தங்க நகைகளுக்காக மட்டும் இருபத்து ஐந்து சதவீதம் ஒதுக்கப்படுகின்றன. ஆபரண சந்தையில் சுமார் ஐம்பது சதவீத நகைகள் திருமணங்களுக்காகவே விற்பனையாகின்றன. இந்தியர்கள் திருமணத்துக்காக நகை வாங்க மட்டும் ஆண்டுக்கு மூன்று லட்சத்து முப்பத்து மூன்றாயிரம் கோடி ரூபாயை செலவு செய்கின்றனர். நகைக்கு அடுத்தபடியாக திருமண விழாக்களில் உணவுக்காக இரண்டு லட்சத்து பதினாறாயிரம் கோடி ரூபாய் சராசரியாக செலவிடப்படுகிறது. திருமணத்திற்கு முந்தைய கொண்டாட்டம், நலங்கு, மெஹந்தி, வரவேற்பு உள்ளிட்டவற்றை நடத்துவதற்கு ஒரு லட்சத்து அறுபத்து ஆறாயிரம் கோடி ரூபாயும் புகைப்படத்திற்காக ஒரு லட்சம் கோடி ரூபாயும் இந்தியர்கள் செலவு செய்கின்றனர். இந்தியாவில் விற்பனையாகும் ஆடைகளில் பத்து சதவீதம் திருமணங்களுக்காகவே வாங்கப்படுகின்றன. இதற்காக இந்தியர்கள் எண்பத்து மூன்றாயிரம் கோடி ரூபாயை செலவு செய்கின்றனர். இந்தியாவில் உணவு, மளிகை பொருட்களுக்கு அடுத்ததாக திருமணங்களுக்கான வர்த்தகம் மட்டுமே ஓராண்டில் பத்து லட்சத்து எண்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு நடந்துள்ளது. உலகிலேயே அதிகபட்சமாக இந்தியாவில் ஆண்டுதோறும் எண்பது லட்சம் முதல் ஒரு கோடி திருமணங்கள் நடக்கின்றன. சீனாவில் எழுபது முதல் எண்பது லட்சம் திருமணங்களும், அமெரிக்காவில் இருபது முதல் இருபத்து ஐந்து லட்சம் திருமணங்களும் நடைபெறுகின்றன. ஆனால் திருமண வர்த்தகத்தை பொறுத்தவரை சீனாவே முதல் இடத்தில் உள்ளது. சீனாவில் ஓராண்டில் திருமணத்திற்காக நடக்கும் வர்த்தகத்தின் மதிப்பு பதினான்கு கோடியே பதினெட்டு லட்சம் கோடி ரூபாயாகவும், இந்தியாவில் பத்து லட்சத்து எண்பத்து நான்காயிரம் கோடி ரூபாயாகவும் உள்ளது. அமெரிக்காவில் திருமணத்திற்கான வர்த்தகம் ஐந்து லட்சத்து எண்பத்து நான்காயிரம் கோடி ரூபாயாக உள்ளது. உலகில் எந்த நாடுகளிலும் இல்லாத வகையில் குழந்தைகளின் படிப்பு செலவை விட இரண்டு மடங்கு அதிகமாக திருமணங்களுக்கு செலவு செய்வது இந்தியர்கள் மட்டுமே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.